மூணாவது லட்சணம். நாலாவது 3:9 இதே யோவான் சுவிசேஷம்.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான்.
ஆ ஆ
ஏனெனில் அவனுடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
ஆ இங்க என்ன வாசனம் சொல்லுதுன்னா, பாவம் செய்ய மாட்டான். இது விஷயம் சொல்லுமா, தேவனுக்கு பிறந்தவங்க யாரம்மா? பாவங்கிறது செய்யவே மாட்டானாமா. ஆல்ரெடி இந்த விஷயம் கத்துக்கிட்டோம்ல. அஞ்சாவது ஒன்னாவது இதே ஒன்னாவது யோகான் 4:7 4, அஞ்சாவது 4:7.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம்.
ஆ ஆ
ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
ஆ
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
பாருங்க, இங்க தேவன் மூலியம் பிறந்தவங்க ஆமா என்ன இருக்கு மாமா? உங்களுக்குள்ள அன்பு இருக்கு மாமா. மெயின் கர்த்தர பிள்ளைங்கிட்ட இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? என்ன? அன்பு. அன்புங்கிறது உங்களை இல்லை நினைச்சுக்கா, நீ அசல் தேவங்களை பிறந்தவனே கிடையாது. அர்த்தம் பண்ணிட்டாமா? அன்புனா என்ன? என்ன அன்பு? நம்ம சகோதரி சகோதரி என்ன பண்றது? நேசிக்கிற அன்பு. அதான் நீங்க சொல்லுது. பிரியமானவர் வாசிங்க 7.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம்.
ஒருத்தர் ஒருத்தர் என்ன இருக்கணுமாமா? ஒரு அன்பா இருக்கணுமா? நம்ம எல்லாரும் இருக்கிற விசுவாசிகள் அன்பா இருக்கிறீங்களா? அன்பு நல்லா இருக்கும்போது அன்பு இருக்கு. இப்போ ஒரு சகோதரியை தப்பு பண்ணிட்டாங்கன்னா நம்ம விஷயத்துல, அப்ப நம்மளுக்கு எங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? அவரால் ஒரு விசுவாசியா இப்படி பேசிட்டார் என்னைய, இப்படி பேசிட்டார் என்னைய. நல்லா இருக்கும்போது நேசிக்கிறது இல்ல, எப்பவுமே நேசிக்கணும். உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்து அன்பு எப்படி? இஸ்கரியோத்து யூதா நமக்கு தெரியும் இல்லையா? இஸ்கரியோத்து யூதா தெரியுமில்ல? இயேசு கிறிஸ்துக்கு 12 பேர் சிஷ்யர் இருந்தாங்க. இதம்மா அதுல ஒருத்தர் இஸ்கரியோத்து யூதா. இவன் கர்த்தர் எவ்வளோ நேசித்தார், அவர் சிஷ்யர்ல ஆக்கிட்டார், அவருக்கு நல்ல வரங்களை கொடுத்தார், எல்லாம் இருக்குது. நல்லா இயேசு கிறிஸ்து கிட்ட நல்ல ஒரு பதவியும் கூட இருக்குது. என்னன்னா ஊழியத்துக்கு பணம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பணமெல்லாம் கூட யாருக்கிட்ட கொடுத்து வச்சாரு? யூதாசுக்கிட்ட தான் கொடுத்து வச்சார். அவர் வேலை என்னன்னாக்கா, எதா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து யாருக்கிட்ட சொல்லுவாரு? இந்த 11 பேர் சொல்ல மாட்டாரு. என்ன வாங்கிட்டு வரணும் இருந்தாலும், யாருக்கு என்ன கொடுக்க இருந்தாலும் எல்லா கணக்கு வழக்கெல்லாம் யாருக்கிட்ட? யூதாஸ் கிட்ட. இப்படி இருந்த വ്യക്തി ஒரு நாள் இவருக்கு என்ன ஆச்சுன்னா, இத்தனை பணம் வருது, இத்தனை செலவு பண்ணிட்டு வரோம், பட் நம்மளுக்கு கூட கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குமில்ல, எல்லாம் விட்டு வச்சுட்டு வந்துட்டோமா, நாளைக்கு நாளைக்கு நம்மளுக்கு எப்படி அப்படின்னு இருக்கிறது ஒரே பை தான் இருந்துச்சு அத்தனை நாள். பக்கத்துல இன்னொரு பை தயார் பண்ணிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு? எனக்குங்கிற ஒரு பையை தயார் பண்ணிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு இவரு? இங்க வர காசெல்லாம் 10 ரூபா வந்துச்சுன்னா அதுல 1 ரூபா எடுத்து இன்னொரு பையில போட்டு வச்சுக்கிறாரு. எந்தக்குது? எனக்கு 12 பிள்ளைங்களுக்கு இருக்கிறாங்களா, மாதிரி அனுப்புவோன்னு நினைச்சிட்டாரு. நான் ஆல்ரெடி யூதாக்கு கல்யாணம் ஆயிருக்குது. அது மாதிரி என்ன பண்றாரு, நாலு நாள் திருட்டே வந்தாராமா. வர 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 என்னாச்சுன்னா ஆசை அதிகமாயிருச்சு. எப்பயும் திருட்டு புத்தி வந்துச்சு உங்கள. பக்கத்துல இயேசுப்ரா பக்கத்துல இந்த பக்கம் இருந்தாங்க, பக்கத்துல இன்னொருத்தன் வந்துட்டான். யாரு யார் வருவாங்க? பிசாசு. பண்ணி நமக்குள்ள கர்த்தருக்கு விரோதமான சுபாவம் எப்பைத்து நமக்குள்ள உண்டாகுதோ அது எப்படினாலும் உண்டாகலாம். அது நீக்குள்ள இருந்து எடுத்துட்டா, மனம் திரும்பி எடுத்துட்டா நல்லதுதான். அப்படியே வச்சுக்கிட்டு கண்டினியூ பண்ணாக்க பக்கத்துல யார் வந்துடுவாங்க? பிசாசு வந்து இன்னும் கொஞ்சம் ஐடியா கொடுப்பார். ஹல்லேலூயா. புரியுதாம்மா? என்ன கொடுப்பார்? இன்னும் கொஞ்சம் ஐடியா கொடுப்பாரு. கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை வந்துச்சுன்னு நினைச்சுக்க, ஐடியாக்கு மஸ்து கொண்டு வந்துடுற நம்ம இருக்காண்ட தெரியுமா? கொஞ்சம் எனக்கு பலனா எனக்கு அநியாயம் பண்ணிட்டாங்க இவன் எப்படின்னாலும் சொல்லுதான் பேச்சுக்கு பேச்சுவனா கேட்டுதான் பார்க்கணும்னு நினைச்சோம்னா, உங்களுக்கு ஒரு பேச்சு நீ சொல்லணும்னு நினைப்பு வேணா, பிசாசு என்ன எத்தனை கொண்டு வர, ஒரு பேஜ் போவேன் பார்ப்பேன், நீ 10 பேஜ் பேசிட்டு வந்துடுவேன். பேஜ் வெளில பண்ண அவங்க பேர் சண்டை வாங்கிட்டு அங்கேயே உட்காந்துக்கிறே தெரியாது. இது மாதிரி பிசாசு நம்மள கொஞ்சம் இடம் அதில் வச்சனம் என்ன சொல்லணும்னா, பிசாசுக்கு நீங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கா இடம் கொடுக்காதீங்க. கொடுக்கறது யாருமா? யார் கொடுப்பாங்க? பிசாசு நமக்குள்ள வந்துடுவாருன்னு வச்சுக்கிட்டியா? சும்மா வருவாரா? நீ இடம் கொடுத்தாதான் வருவாரு. இப்படி வீட்டையே டோர் எல்லாம் திறந்து வச்சு, கேட் திறந்து வச்சு அப்படியே படுத்துட்டு தூங்கிட்டு இருந்தா நாய் பண்ணி எல்லாம் உங்க வீட்டுக்குள்ள வந்துடும். நீ உங்க வீடு ஜாகிரதை பண்ணாக்கா எதுவுமே வராது. அது மாதிரி கொஞ்சம் கொடுத்தாலும் ஐடியா கொடுத்துருச்சு, ஏய் என்ன ரோஜ் ஒரு ஒரு காசு ஒரு ரூபாய் என்ன எடுத்து வைக்கிற, ஏசுபுரே வித்துரு. எப்படி ஏசுபுரம் சாவரா சாவரன்னு சொல்லிட்டு இருக்கிறாரா இல்லையா? எதுக்கு என்ன பண்ணு, ஏசுபுரி கொடுத்துருப்பா, எப்படின்னா போறவர் போயிட்டார போட பாசம் அது உனக்கு என்ன, நீ மாத்திரம் நீ பொண்டாட்டி பிள்ளைங்களும் நல்லா குழந்தைக்கு ஒரே செட்டில்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிசாசு என்ன நல்லா ஆலோசனை கொடுத்தாமா.
இவர் போய் என்ன பண்ண தெரியுமா? போய் இயேசு பிரபு நான் காட்டி கொடுக்குறேன், எவ்வளோ காசு கொடுக்குறீங்களா சொல்லி காசு ரேட்டு பேசிட்டு வந்துட்டார். பேசிட்டு ஒன்றும் தெரியாம எங்க வந்துட்டாரு? சாப்பாடு பார்க்கறதுக்கு எல்லாம் இயேசு சிஷ்யரோட 12 மணியோட இவர் உட்காந்துட்டார். இயேசு பிரபு சொல்றாரு, இப்ப நம்ம கூட உட்கார்ந்தவங்க உங்களுக்குள்ள இருந்து என்னைய ஒருத்தர் என்ன பண்ண போறாங்க? காட்டி கொடுக்க போறாங்க, காட்டி கொடுக்க போறாங்க. அவன் பிறக்காத இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க கூட இவர் மாத்திரம் என்ன ஆகுறதில்ல, அப்பயே நின்றுக்கிறாப்பா. மனசு எப்பயே என்ன சொல்லு, கொஞ்சம் பாவங்கள் என்ன தெரியுமா நமக்குள்ள வந்தப்போ நான் மனசு என்ன பண்ண கடினமாயிரு. அதனால எப்பவுமே மனசு கடினத்துவம் கடினம்ங்கிறது நமக்குள்ள ஆவாம பார்த்துக்கணும். அர்த்தம் புரிஞ்சுங்களா? பாவங்கள் என்ன பண்ணிரு, நம்ம மனசையா கடினம் பண்ணிட்டோம்னா இன்னும் அதோட பயங்கரமான தீமைங்கிறது நமக்கிட்ட எதுவுமே இல்லை. இயேசு கிறிஸ்து டைரக்டா சொல்றார். லாஸ்ட் என்ன சொல்ற தெரியுமா? இதை பார், யாரு கேட்ட இந்த அப்பம் எடுத்து கொடுக்கறனோ அவன் தான், அவன் கையிலே கொடுத்தாரு. ஹாய் ஒன்றும் தெரியாம சாப்பிட்றாரு. வேணா அதுல அவனுக்கு நினைவே இல்லை. எப்ப சாப்பிட்டானோ பக்கத்துல இருந்த பிசாசு என்ன தெரியுமா, உள்ளுக்கே வந்துருச்சு. பாத்தீங்களா? எங்கேயோ திரிஞ்சிட்டு இருந்தா பிசாசு. அப்படி ஒரு இடம் யாருக்கு கிட்ட வர சொன்னாங்க? இந்த கெட்ட புத்தி, திருட்டு புத்தி என்னாச்சு? பிசாசு கெட்ட பக்கத்தை வந்துருச்சு. லாஸ்ட் எங்கேயோ வந்துச்சு பிசாசு உள்ளுக்கே வந்துருச்சு. முடிவில் எப்ப போய் எப்பைத்தே இயேசு கிறிஸ்துக்கு சிக்ஷை போட்டாங்களோ அப்ப என்ன தெரியுமா, பிசாசு அவன் விட்டு அடிச்சுட்டு போயிட்டான். அப்ப ஐயோ தப்பா என்ன அனவசரமா என்ன பண்ண, ஏன்னா அவகாசம் அவனுக்கு சரி. காரணம் என்ன தெரியுமா? இது ஏதோ இருந்து சடனா பண்ணது தெரியல, முன்ன இருந்து பிளானோட பண்ண காரியம். அதனால தான் அவனுக்கு மன்னிப்பும் கூட கிடைக்கல. அது தெரியாம பண்றதுக்கு என்ன இருக்குது? மன்னிப்பு இருக்கு. தெரிஞ்சு தெரிஞ்சு வேணும் வேணும் ஆலோசனை பண்ணி யாரையும் பண்றாங்களோ அவனுக்கு என்ன இருக்காது? மன்னிப்பு கிடையாது. பேத்திருக்கும் இருக்கிற அவங்க ரெண்டு பேரும் சம்மந்தம் அதுதான். பேதுரு மனசு எப்பவுமே என்னாச்சு? கர்த்தருக்கு விரோதமா தப்பு பண்ணவங்க மனசு அவருக்குள்ள இல்ல இருந்துச்ச பேத்துருக்குள்ள. அந்த டைம் இயேசுக்கு சொல்லும் போது என்ன, ஐயா உனக்காக உயிர் கொடுக்குற கர்த்தாவேங்கிறாரு. வேற பேதுரு மனசாப்பட்ட மன்னிக்கப்பட்டுச்சு வேணா. யூதாக்கு எனக்கு இருக்குல்ல. எதுக்கு விஷயம் சொல்றோம்னா நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன சொன்னா அன்பு இயேசுக்கு அப்பேற்பட்ட யூதாவும் கூட இயேசு கிறிஸ்து என்ன பண்ணல, ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து யூதா பத்தி தெரியுமா இல்லையா? தெரியும். தெரிஞ்சு கூட அவர் என்ன பண்ணாரு? நேசித்து கொண்டே வந்தார். பாருங்க 13:1 படிங்க. யோவான் சுவிசேஷம் 13:1 13:1.
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடியும் பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார்.
ஆ ஆ ம் ம் எது மட்டும் அன்பு வைத்தாராமா அவர் பேரா? முடிவு பரியந்தம். இயேசு கிறிஸ்து சாவு மட்டும் கூட எல்லாத்து மேல என்ன வச்சிருந்தாரு? அன்பு வச்சிருந்தார். இஸ்கர யூதா பாருங்க, தெரிஞ்சு கூட அவருக்கு சாப்பாடு உட்கார்ந்து சாப்பாடு வச்சார். அப்பா சொல்றாரு, நீதான் அப்பா எனக்கு காட்டி கொடுக்குற சொன்னார். காரணம் என்ன? மனம் திரும்புறவன் என்னமோனோ, செஞ்ச தப்பியா ஒத்துக்கணும் என்னமோன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். நாம இவன் நல்லவன் இல்லை, நம்மளை காட்டி கொடுக்கிறவன், நம்மளையா மோசம் பண்றவன் அப்படின்னு தெரிஞ்சாக்கா நாம் நேசிப்போமா? ரெண்டாம் நாள் வீட்டுக்கு துரத்துட்டு இருக்கோம் நம்ம. அதுல உண்மையான அன்பு தெரிஞ்சாங்க கூட அவங்களை என்ன பண்ணணும்? நேசிக்கிற அன்பு. இந்த அன்புகள் நம்மளுக்கு எவ்வளவோ அவசரங்கிறது நம்ம இந்த வசன முறையை நம்ம கற்றுக்க வேண்டிய அவசரம் இருக்குது. அதனால தான் என்னன்னா ஒருத்தருக்கு ஒரு என்ன கணக்கு இப்பேற்பட்ட அன்பு இருக்கணும். ஒரு தப்பி போயிட்டாங்க கூட, தப்பு பண்ணிட்டாங்க கூட, நம்ம கூட இருக்கிற சகோதரனே சகோதரி தப்பு பண்ணிட்டாங்க கூட, அவன் என்ன பண்ணணும்? திரும்பி நம்ம கிட்ட கொண்டு சேர்த்துக்கிற ஒரு அன்புங்கிறது நமக்குள்ள இருக்கணும். அவனை தூக்குறதுக்கு ஒரு அன்பு இருக்கணும். அவன் மேல தப்பு பண்ணிட்டா நேரம் 10 பேர் சொல்றது கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கிட்ட சுபாவம் என்னன்னாக்கா, யாராவது தப்பு பண்ணிட்டா எனக்கு தப்பு பத்தி என்ன பண்ணுவோம்? தப்பு பண்ண தப்பு பண்ண தப்பு என்ன பண்ணுவோம்? ஊருக்கெல்லாம் சொல்லிடுவோம் அது அப்பா. அவனுக்கு மாத்திரம் சொல்ல மாட்டோம். உண்மையான நேசிக்கிறவா இருந்தா நீ அவனுக்கு என்ன பண்ண? கண்ணீரோட ஜெபம் பண்ணான். ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணி என்ன பண்ண? அவன் அன்பா அவன்கிட்ட, சகோதரியா சகோதரன் இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன், மனம் திரும்பு, உனக்காக நான் எவ்வளவு ஜெபம் பண்றேன் அப்படின்னு பண்ண அவன் மேல அன்பு காமிக்கிற ஒரு அவகாசம் நம்மளுக்கு அன்பு காமிக்கிறவரு இது நம்மளுக்கு எவ்வளோ அவசரம்ங்கிறது தான் இங்க வசனம் சொல்லுது. அதனால தான் யாருக்குள்ளைத்தே தேவனுடைய வித்து இருக்கிறதோ இல்லாட்டி தேவனுமே பிறந்தானோ அவங்கள என்ன இருக்குமாமா இந்த அன்புங்கிறது இருக்குன்னு தேவனோட வசனம் சொல்லுது.